விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்னை மரங்களில் தற்போது அதிகளவு பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடிய ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈக்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னென்ன முறைகளை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தென்னை மரங்களில் இந்த வெள்ளை ஈக்களுடைய பாதிப்பு வந்தாலே இலைகள்லாம் வந்து அங்கங்கே காய ஆரம்பிச்சிருங்க. அந்த இலைக்கு அடியில் வந்து நம்ம திருப்பி பார்க்கும்போது சுருள் வடிவில் வெள்ளை திட்டுக்கள் வந்து அங்கங்கே காணப்படுங்க. ரெண்டாவது ஸ்டேஜில் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டு இலையோட மேல் பக்கத்துல கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்குங்க. அதே மூணாவது ஸ்டேஜ், அதாவது சிவியர் ஸ்டேஜ் போகும்போது நம்ம இலை மேல் பக்கத்தில் வந்து எல்லாமே கருப்பு கருப்பாக திட்டுக்கள் வந்து ஃபுல்லாகவே தெரிய ஆரம்பிச்சிருங்க. இலைகளும் அப்படியே வந்து காய ஆரம்பிச்சிருங்க.
அடுத்து வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்தும் முறைகள்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு மைதா மாவு கரைசலை நம்ம ஸ்ப்ரே பண்ணலாங்க. அஞ்சு கிலோ மைதா மாவை நூறு லிட்டர் தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு நல்லா வடிகட்டிட்டு அதை வந்து அந்த இலைகளில் வந்து நல்லா நனையிற மாதிரி நம்ம அடிச்சு விட்டோம்னா அந்த வெள்ளை ஈக்களுடைய பிரச்சனைகள் வந்து குறையுங்க. இந்த மைதா மாவு கரைசலை ஏழு நாள் இடைவெளியில் ரெண்டு டைம் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த வெள்ளை ஈக்களை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. அடுத்து செகண்ட் மெத்தட்னு பார்க்கும்போது மஞ்சள் நிற ஒட்டும் பொறிகளை தென்னந்தோப்பில் அங்கங்கே கட்டி விடும் பட்சத்தில் இந்த வெள்ளை ஈக்களுடைய பாதிப்புலேருந்து நம்ம பயிரை பாதுகாத்துக்கலாங்க. அடுத்து தேர்ட் மெத்தட்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு பெவிரியா பேசியானா மூணு டு அஞ்சு எம்எல்லும், வெட்டிசிலியம் லெகானி மூணு டு அஞ்சு எம்எல்லும், நீம் ஆயில் ரெண்டு டு மூணு எம்எல்லும் கலந்து நல்லா வந்து இலையோட அடிப்பக்கம் நனையிற அளவுக்கு அடிச்சு விடும்போது நமக்கு இந்த வெள்ளை ஈக்களுடைய பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த மூணு மெத்தட்லையும் வெள்ளை ஈக்களுடைய பாதிப்பு கண்ட்ரோல் ஆகாத பட்சத்தில் நாலாவதாக மருந்தை நம்ம தென்னை மரோட வேரில் தான் கட்டணும். அப்படி கட்டும்போது ஒரு மரத்துக்கு மோனோகுரோட்டோபாஸ் பத்து எம்எல்லும், அல்ட்ரா கோல்டுங்கிற தென்னை இருநூற்றி ஒரு இருபது மில்லியும், வாட்டர் வந்து ஒரு முப்பது மில்லியும் கலந்து ஒரு மரத்துக்கு கட்டி விடுங்க. நல்லாவே கண்ட்ரோல் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.